இறையேசுவில் என் அன்பார்ந்தவர்களே, இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி புனித அருளானந்தருடைய திருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இன்றைய நமது மறையுறை சிந்தனைக்கு துணையாக மார்க் நற்செய்தியாளர் எழுதிய நற்செய்தியிலிருந்து ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. இயேசு அங்கிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின் நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மரபநாட்டு புனிதர், இந்திய மறைசாட்சிகளுள் ஒருவரான Saint John De Britto புனித அருளாந்தர் அருளானந்தரின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இவர் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு போர்த்துக்கல் நாட்டில் பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயது முதல் இவரது அன்னையின் அரவணைப்பில் மிகவும் தூயவராக வளர்க்கப்பட்டு தன்னுடைய பதினைந்தாம் வயதில் இயேசு சபையில் சேர்ந்து குருவாக திருநிலை பெற்று ஏறக்குறைய பதினைந்து இயேசு சபை சக குருக்களுடன் மறைபணிக்காக கோவா வந்து அடைந்தார்.
முதலில் இவரது சபை அதிபர்கள் இவரை இறை இயல் கல்லூரியில் பேராசிரியராக நியமனம் செய்ய விரும்பினார்கள். ஆனால் கிறிஸ்துவை அறியாத மக்கள் மத்தியில் இவர் பணி செய்ய அதிகம் விரும்பியதால் இவரை தமிழகத்திற்கு மறைபோதக தளத்திற்கு பணி செய்ய அனுப்பினார்கள். இங்குதான் தன் இயற்பெயரை அருளானந்தர் என்று தமிழ் படுத்தி கொண்டு மறைபணியாற்ற மறவ நாட்டு பகுதிக்கு சென்றார். ஆனால் வெகு விரைவில் இவர் மறவ நாட்டு மன்னனால் வெளியேற்றப்பட்டார். சற்றும் சோர்வு அடையாமல் மீண்டும் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் இன்னும் இருபத்தி நான்கு பேர்களோடு மறவநாட்டு பகுதிக்கு மறைபோதகம் செய்ய வந்தார். இம்முறை இந்திய சன்னியாசிகள் போன்று உடை உடுத்தி அவர்கள் போல உணவு உண்டு மறைபணியில் ஈடுபட்டார். இவரது மறைபணி பலரின் மனமாற்றத்திற்கு அடிகோலியது. எவ்வளவு தூரம் என்றால், தடியத்தேவர் என்ற குறுநில மன்னர் திருமறையை தழுவிய போது அவர் வைத்திருந்த அநேக மனைவிமார்களை அவர் விலக்க வேண்டியிருந்தது. தடியத்தேவர் விலக்கிய மனைவிகளுள் ஒருவர் இராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னரின் மருமகள் ஒருவராவார். இப்பெண் சேதுபதியிடம் சென்று முறையிடவே அவர் அருளானந்தரை கொன்று போட முடிவு செய்தார். ஆனால் அதற்கு தடியத்தேவர் எதிர்ப்பு தெரிவிக்கவே சேதுபதி மன்னன் மறைமுகமாக அருளானந்தரை ஓரியூர் என்ற மிகவும் ஒதுக்குப்புறான புறமான ஒரு குக்கிராமத்திற்கு அனுப்பி அவரை சிறை சேதம் தலையை வெட்டி கொன்றுவிட ஆணை பிறப்பிக்கின்றான். அதுபோலவே பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் அருளானந்தர் தலை வெட்டப்பட்டு கிறிஸ்துவ கோட்பாடுகளுக்காக மறைசாட்சியாக வேத சாட்சியாக உயிர் தியாகம் செய்தார். இவரது பரிசுத்த தனத்தை மெச்சிக்கொண்ட திருச்சபை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் திருத்தந்தை பத்திநாதர் ஒன்பதால் இவர் அருளாளராக உயர்த்தப்பட்டார். அடுத்து திருத்தந்தை பத்திநாதர் பன்னிரண்டு, இவர் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் புனிதராக உயர்த்தினார்.
அன்புக்குரியவர்களே, நாம் வாழும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையில் கிறிஸ்துவ ஒழுக்க நெறிகளுக்கு எதிராக பாவம் அதிகரிப்பது உண்மை. இன்று குறிப்பாக இளைய வயதினர், மணமானவர்கள் கிறிஸ்துவ ஒழுக்கத்திற்கு எதிராக பாவச் செயலில் ஈடுபடுகின்றனர். இவைகளை எதிர்த்து அருளானந்தர் போன்று எதிர்ப்பு குரல் கொடுக்கும் சீடர்கள் இன்று நமக்கு தேவைப்படுகின்றனர். கிறிஸ்துவ வாழ்வு, சீடத்த வாழ்வு, முடி வாழ்வு, அதாவது மாற்றடம் என்பதை இன்று எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வோம்? இன்று சமுதாயத்தில் மதிப்பீடுகள் மங்கி வருகின்றன. நல்ல மதிப்பீடுகள் மதிப்பீடுகளை வாழ்வாக வாழ நாம் அனைவருமே அழைக்கப்படுகின்றோம். இது நமக்கு ஒரு சவால். இன்றைய நற்செய்தியிலே கிறிஸ்து தாம் வாழ்ந்த ஊருக்கு வருகிறார், நாசரேத்திற்கு வருகிறார். அங்கே அவரால் வல்ல செயல் ஒன்றும் செய்ய இயலவில்லை. மாறாக அவரை பற்றி அவரது சொந்த மக்களே பேசுகின்றார்கள். இவர் இன்னாருடைய பிள்ளை அல்லவா, இன்னாருடைய சகோதரர் அல்லவா, இவருடைய சகோதரிகள் நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா, அவர் என்ன கூறுவார் என்பதை கவனிக்காமல் அவர் யார் என்பதை உற்று நோக்குகின்றார்கள். இதனால் நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்டது போல அவரால் வல்ல செயல் ஒன்றும் செய்ய இயலவில்லை. இதுபோன்றுதான் இன்று நம்முடைய மத்தியிலும் பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையை உரைப்போர் என்ன உரைக்கின்றார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களது பின்னணியை நாம் கண்ணோக்கி கொண்டிருக்கின்றோம். இதனால் உண்மை உதறப்பட்டு உண்மை மழுங்கடிக்கப்படுகிறது. இன்றைய காலகட்டத்திலே நமக்கு தேவை புனித அருளானந்தர் போன்று கிறிஸ்துவ வாழ்விலே ஊன்றிய நல்ல சீடர்கள். இந்த விழாவானது இதைத்தான் இன்று நமக்கு அறிவுறுத்துகின்றது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து கிறிஸ்துவ வாழ்விலே பயணிக்கக்கூடிய நாம் சற்று பின்னோக்கி நம்முடைய வாழ்வை பார்த்து, உள்நோக்கி நம்மையே ஆய்ந்து பார்த்து, இனி எவ்வாறு சிறப்பாக இரட்டிப்பாக கிறிஸ்துவுக்கு சான்றுகளாக வாழ்ந்து இந்த உலகிலே உப்பாக ஒளியாக புளிப்பு மாவாக இருக்கலாம் என்பதை சிந்தனையாக கொள்வோம். ஆமென்.